முந்தைய தேர்தலை விட ஆஸ்திரேலியர்கள் அதிக எண்ணிக்கையில் வாக்களிக்க ஊக்குவிக்கப்பட்டுள்ளனர். ஆஸ்திரேலிய தேர்தல் ஆணையத்தின் தரவுகளின்படி நான்கு தசம் பூஜ்ஜியம் மூன்று மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் ஏற்கனவே வாக்களித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூன்று தசம் இரண்டு மில்லியன் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இதற்கிடையில் இரண்டு தசம் ஆறு மில்லியன் மக்கள் அஞ்சல் வாக்குகளுக்கு விண்ணப்பித்துள்ளனர். மேலும் விண்ணப்ப காலம் புதன்கிழமை மாலை ஆறு மணியுடன் முடிவடைகிறது. இந்த தேர்தல் ஆஸ்திரேலியர்கள் அதிக எண்ணிக்கையில் வாக்களித்து அஞ்சல் வாக்குகளுக்கு விண்ணப்பிக்க தேர்வு செய்வதால் வாக்களிக்கும் முறைகளில் ஒரு மாற்றத்தை குறிக்கிறது. மே மூன்று அன்று நீண்ட வரிசைகளை தவிர்ப்பதற்கு பதிலாக இது ஒரு உயர்ந்த வரும் போக்காக இருக்கலாம் என்று அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். sydney பல்கலைக்கழகத்தின் ஆஸ்திரேலிய அரசியல் பேராசிரியர் அதிகமான மக்கள் தங்கள் வேலை அட்டவணைகள் மற்றும் வாழ்க்கை முறைகளுக்கேற்ப முன்கூட்டியே வாக்களிக்க தேர்வு செய்கின்றார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.